அறவாழி அந்தணன் தாள்சேர்ந்தார்க் கல்லால் பிறவாழி நீந்தல் அரிது. அறஆழி அந்தணன்தாள் சேர்ந்தார்க்கு அல்லால் அறக்கடலாகிய அந்தணனது தாளாகிய புணையைச் சேர்ந்தார்க்கு அல்லாது பிற ஆழி நீந்தல் அரிது. அதனின் பிறவாகிய கடல்களை நீந்தல் அரிது.
இதுலையும் பரிமேலழகர் ஒரு விஷயம் சொல்லுகிறார். இந்த அதிகாரத்தை முடிச்சிடலாம் என்று பார்க்கிறேன் இன்றைக்கு கஷ்டப்பட்டு. அறவாளி அந்தணர்தன் தம் தாழ் சேர்ந்தார்க்கு அல்லால் பிற ஆழி நீத்தல் அரிது. இதில் பரிமேலழகர் எப்படி உரை கொள்கிறார் என்றால், இறைவனை பற்றி சொல்லுகிற பொழுது அறவாளி அந்தணன் என்று thiruvalluvar சொல்லுகிறார். ஆழி என்பது கடல், உங்களுக்கு தெரியும் அடிப்படையிலே. கடல் போல விரிந்திருக்கின்ற அறங்களை தனக்கு வடிவாக கொண்டதால் அறகாளி அந்தணன் என்று அவனுக்கு பெயர். அப்ப அந்தணன் என்றால் பிராமணனை சொன்னானோ என்று நாம் பொருள் கொள்ளக்கூடாது. அது அது பின்னுக்கு வர்ற பொழுது அது திரு பரிமேலழகரே விளக்கம் பண்ணுகிறார். அறத்தை அற ஆழியை கடல் போல விரிந்திருக்கிற அறங்களை தனக்கு வடிவாக கொண்ட அந்த அந்தணனது தாழ் சேர்ந்தவர்க்கு அல்லால் பிற ஆழி நீத்தல் அரிது. இந்த பிற என்பதற்கு எப்படி பொருள் கொள்வது என்பது ஒரு கேள்வி. பரிமேலழகர் என்ன சொல்லுகிறார் என்றால், இதை கொஞ்சம் கூர்ந்து கவனியுங்கள். நாம் படிக்கப் போவது அறம்பொருள் இன்பம், மூன்று தான் படிக்கப் போகிறோம். இதிலே அறத்தை பிரித்து விட்டார், அறவாளி என்று பிரித்து விட்டார். ஆகவே பிற என்பது எதை குறிக்கும்? பொருளையும் காமத்தையும் குறிக்கும். நீ பொருளையும் காமத்தையும் சந்தோஷமாக கடக்க வேண்டுமானால் அறக்கடலாகிய கடவுளை தொட்டாலே ஒழிய அந்த சந்தோஷங்கள் உனக்கு கிட்டாது. இப்ப அறம் உனக்கு கிட்டாது என்றால் சந்தோஷமா கையை விட்டுடுவோம். பொருளும் இன்பமும் உனக்கு கிட்டாது என்ற பொழுது மனதுக்கு உடனே கவலை வந்து விடுகிறது. பொருளும் இன்பமும் அனுபவிக்க வேண்டுமா? அறக்கடவுளாகிய இறைவனுடைய தாளை சேர்ந்தால்தான் பிற ஆழி என்பதற்கு அவற்றின் பிறவாகிய ஆழிகளை கடப்பது முடியும் என்பது பொது பொருள். இனி அவரின்படி வாசிப்போம். திருப்பி ஒரு தடவை வாசிங்க.
அறஆழி அந்தணன்தாள் சேர்ந்தார்க்கு அல்லால் பிறவாழி நீந்தல் அரிது. அறஆழி அந்தணன்தாள் சேர்ந்தார்க்கு அல்லால் அறக்கடலாகிய அந்தணனது தாளாகிய புணையைச் சேர்ந்தார்க்கு அல்லாது பிற ஆழி நீந்தல் அரிது.
இங்கேயும் பாருங்க என்ன சொல் போடுறார், சேர்ந்தார்.
அறாளி அந்தனர்தம் தாள் சேர்ந்தார். சேர்தல் என்றதுக்கு என்ன அர்த்தம்? இடைவிடாது நினைத்தல். அப்போ இங்கேயும் மன வழிபாட்டின் குற்றத்துக்கு 2 குறள் வைக்கிறார். கவனிச்சுக் கொள்ளுங்க இதெல்லாம்.
பிற ஆழி நீந்தல் அரிது. அதனின் பிறவாகிய கடல்களை நீந்தல் அரிது. அறம், பொருள், இன்பம் என உடன் எண்ணப்பட்ட மூன்றனுள் அறத்தை முன்னர்ப் பிரித்தமையான் ஏனைப் பொருளும் இன்பமும் பிற எனப்பட்டன.
புரியுது உங்களுக்கு? புரியுதுங்களா? அறம்பொருள் இன்பம் என்று 3, அதிலே அறத்தை முன்னே பிரித்து விட்டபடியால் பிற என்று சொன்னது பொருளையும் இன்பத்தையும். பொருளையும் இன்பமாகிய கடல்களை கடக்க வேண்டுமானால் அறக்கடலை கடந்தவனுக்குத்தான் அது முடியும். இது ரொம்ப அடிப்படை பாடம் பாருங்க. தர்மத்தை நேசிக்காதவன் பொருளையும் இன்பத்தையும் ஒரு காலமும் பூரணமாக அனுபவிக்க முடியாது. ஒரு 10 பேராவது இதை நம்புங்கள். நான் அவ்வளவுதான் நான் கேட்கிறது. 10 பேர் நம்பினா நான் பெரிய இருட்டை போக்க ஒரு சின்ன ஒளி போதும். இருட்டை போக்க இருளோடு போராடக்கூடாது, ஒளியை கொண்டு வர முயற்சிக்க வேண்டும். அவ்வளவுதான். 10 பேராவது இதை நம்புங்கள். என்னவென்றால், நீ தர்மமாக இல்லாத பட்சத்திலே ஒரு நாளும் பொருளாட்சி உனக்கு முழுதும் கிடையாது, காம ஆட்சி உனக்கு முழுதும் கிடையாது. பயந்து பயந்துதான் நீ வாழ்க்கையில் வாழ்ந்து கொண்டிருக்க வேண்டும். பொருள் உன்னை சூழ இருக்கும், நிம்மதியாய் இருக்க மாட்டாய். ஆகவே அறக்கடலாகிய கடவுள் திருவடியைச் சேர்ந்தவனுக்குத்தான் மற்ற 2 கடலையும் நீக்க முடியும், பொருள் இன்பங்களாகிய கடலை நீக்க முடியும் என்கிறார்.
பல்வேறு வகைப்பட்ட அறங்கள் எல்லாவற்றையும் தனக்கு வடிவாக உடையான் ஆகலின் அறாஅழி அந்தணன் என்றார்.
கடவுளுக்கு எது வடிவம் என்று ஒரு கேள்வி இருக்கிறது. நாம உருவாக்கி வைத்திருக்கிறதெல்லாம் நம்ம நம்ம சமயம் சார்ந்த. கடவுளுக்கு எது வடிவம் என்றால் தர்மம்தான் கடவுளுக்கு வடிவம். இப்ப நான் என்று சொல்லுகிற பொழுது எனக்கு ஒரு உயிர் இருக்கிறது அல்லவா, என் உயிருக்கு இது உடம்பு. கடவுள் என்ற ஆன்மாவுக்கு எது உடம்பு என்றால் தர்மம் தானாம் உடம்பு. இதில் ஒரு நுட்பம் தெரிந்து கொள்ளுங்கள். என்ன, ஒருத்தன் வந்து இப்படி குத்துறான் என்று வையுங்கள், நான் விடுவேனா? அவன் என் உயிரிலா குத்தினான், உடம்புல தான் குத்தினான், ஆனால் என் உயிரை பாதிக்கிறது அல்லவா, நான் திருப்பி குத்துவேன். அதுபோல தர்மம் இறைவனுக்கு உடம்பு என்று சொல்லிவிட்டார்கள். தர்மத்தோடு நீ போய் மோதினால் இறைவன் உன்னை குத்துவான். இதை புரிந்து கொள்ளுங்கள். இதை ஏனென்றால் அது அவனுக்கு உடம்பு. உடம்பிலே போய் யாராவது நீ தர்மத்தோடு மோதுகிறாய் என்றால் இறைவனுடைய உடம்போடு மோதுகிறாய் என்று அர்த்தம். நீ இறைவனோடு மோதினால் இறைவன் விடுவானா? சக்தியே இல்லாத நீ மோதினால் அத்தனை சக்தியும் உள்ள அவன் விடுவானா? திருப்பி குத்துவான், உன் வாழ்க்கை அழியும். Thirukural ஒன்றும் படிக்காவிட்டாலும் இதை மனதிலே பதித்தால் போதும். தர்மத்தோடு ஒரு காலமும் முரண்பட நினைக்காதீர்கள். நீங்கள் தர்மத்தோடு முரண்படுவது என்பது இறைவனோடு முரண்படுவது. இது 100க்கு 101% சத்தியம்.
அதை உறுதிப்படுத்துவதற்காக அப்படி ஒரு சொல்கிறேன். வாசிங்க
அதனை அறாழி என்பதனை தரும சக்கரமாக்கி அதனை உடைய அந்தணன் என்று உரைப்பாரும் உளர்.
பாருங்க.
பாருங்க, இது ஒன்று.
இது ஒன்று. ஆழி என்பதற்கு சக்கரம் என்று ஒரு அர்த்தம் இருக்கிறது. தர்ம சக்கரத்தை உடையவன் என்று ஒருவனை சொல்லி அறாளி அந்தணன் என்ற உடனே ஒரு குறிப்பிட்ட சமயக்காரர் தர்ம சக்கரத்தை உடையவனாகிய நம்ம சமயத்தை தான் thiruvalluvar சொல்றார் என்றார். அப்படி உரை எழுதினார்கள். பரிமேலழகர் அது ஒன்னொரு சமயம் சார்ந்த விஷயம் என்றபடியால் இன்சல்ட் பண்ண விரும்ப இல்லை. இப்படி உரைப்பாரும் உளர் என்று விட்டு போய்விட்டார். தான் ஒரு கருத்து சொல்லி இப்படியும் சொல்லுகிறார், தனக்கு அந்த கருத்திலே உடன்பாடு இல்லை என்று அர்த்தம்.
அப்புனையைச் சேராதார் கரை காணாது அவற்றுள்ளே அழுந்துவர் ஆகலின் நீந்தல் அரிது என்றார். இஃது
இதுல கொஞ்ச நேரம் நீங்க கவனிக்கணும். நீந்தல் அரிது,
அரிது. அரிது என்றால் என்ன அர்த்தம் என்றால் அதான் இன்மை, அதுதான் அர்த்தம். நீந்தல் அரிது என்றால் தப்பித்தவறி சில பேர் நீந்தி வந்துருவான் என்று நினையாதே. ஏனென்றால் அது அந்த வசனத்தை வசிங்க.
அப்புனையைச் சேராதார் கரை காணாது அவற்றுள்ளே அழுந்துவர் ஆகலின்.
இது ஆழி.
இது ஆழி.
எது? தர்மங்கள் கடல். அதை நீந்த வேண்டுமானால் இறைவனுடைய தாளாகிய புனை நமக்கு வேண்டும். புனை என்பது படகு. படகு இல்லாமல் கடலிலே நீந்த முடியுமா? திரும்ப திரும்ப அலைகள் வந்து அடிக்க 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 அதுக்குள்ளே மாண்டு போவாய். ஆகவே இறைவனுடைய தாளாகிய அந்த புனையை பற்றினால்தான் அறக்கடலை கடக்க முடியும். இதை சொல்லிட்டு சொல்றார், வாசிங்க.
இஃது ஏகதேச உருவகம்.
ஒரு இலக்கணம் கொண்டு வந்து சொல்லிவிட்டு போயிட்டார்.
ஒரு இலக்கணம் கொண்டு வந்து சொல்லிவிட்டு போயிட்டார்.
ஏகதேச உருவகம், ஒன்றை இன்னொன்றோடு ஒப்பிட்டு சொல்வது, உவமையாக சொல்வதல்ல, ஒப்பிட்டு சொல்வது உருவகம் என்று படும். அவன் சிங்கம் போன்றவன் என்று சொல்லுகிறோம் அல்லவா, அவனை இன்னொன்றாக உருவகிப்பது. அப்போ இதுல இந்த இலக்கணத்திலே உருவகிக்கிறார். என்னை அறத்தை கடலாக உவமிக்கிறார், உருவகிக்கிறார். அது உங்களுக்கு தெரியும். அறவாளி என்று சொல்லிவிட்டார். அறம் கடவுள். ஒரு பொருளை உவமிக்கிற பொழுது இன்னொன்றோடு சேர்த்து உவமிக்கிற பொழுது ரெண்டுக்குமான உவமிப்பு சொல்ல வேண்டும். உதாரணத்துக்கு சொல்லுகிறேன், ராவணனாகிய சிங்கத்தை ராமனாகிய யானை கொன்றது என்று சொன்னேனா, ஒரு உதாரணத்துக்கு சொல்லுகிறேன், அதில் சரி பிள்ளையை நீங்க அப்புறமா பார்த்துக் கொள்ளுங்கள். ஒன்று, அதாவது ராவணனை ராமன் கொன்றான். அப்ப ராவணனை என்னொன்றோடு உதவிக்கிறோம், ராவணனாகிய புலியை அல்லது சிங்கத்தை. ராமனுக்கு ஒரு உவமை சொல்ல வேண்டும், ராமன் ஆகிய யானை அடித்து கொன்றது. இப்போ பாருங்க, இந்த பக்கமும் ராவணனுக்கு ஒரு உவமை சொல்லிவிட்டேன், இங்கே ராமனுக்கு ஒரு உவமை சொல்லிவிட்டேன், இங்கே புலி, இங்கே யானை. இப்ப இது ரெண்டு பக்கமும் சொன்னால் அந்த சரியான முறையிலே அது உருவகிக்கப்பட்டு ராமனை யானையாகவும் அல்லது ராவணனை ஒன்னொரு மிருகமாகவும் ராமனை சிங்கமாகவும் உருவகித்து சொல்லிவிட்டேன். அப்ப அது சரி. அப்படி இல்லாமல் ராவணனை ராமனாகிய சிங்கம் கொன்றது. இப்ப என்ன செய்திருக்கிறேன்? ராமனை சிங்கமா உருவகிச்சிருக்கிறேன். ராமனுக்கு ஒன்றும் ராவணனுக்கு ஒன்றும் சொல்ல இல்லை. அப்ப என்ன செய்திருக்கிறேன்? ஒரு பகுதியை உருவகித்து இன்னொரு பகுதியை உருவகிக்காமல் விட்டிருக்கிறேன். ஏக தேசம் என்றால் ஒரு பகுதி என்று அர்த்தம். நான் சொல்றது உங்களுக்கு புரியுதுங்களா? ஏகதேசம். அப்ப உருவகம் செய்கிற பொழுது ரெண்டு பகுதியையும் உருவகிக்க வேண்டும். ஒரு பகுதியை உருவகித்தால் அதற்கு ஏகதேச உருவகம் என்று பெயர். இங்க இந்த குறள்ல என்ன செய்திருக்கிறார்? அறத்தை கடல் என்று சொல்லியிருக்கிறார். இறைவனுடைய திருவடியை புனை என்று சொல்லவில்லை. கடலை கடப்பதற்கு எது துணை செய்யும்? படகு துணை செய்யும். அறகாளி அந்தணன் என்று சொல்லியிருக்கார். அப்போ அறத்தை கடல் என்று உவமித்திருக்கிறார். இறைவனுடைய திருவடியை புனை என்று சொல்லவில்லை. புனையை இறைவனுடைய திருவடி கொண்டுதான் கடக்க வேணும் என்று சொல்லியிருக்கிறாரே தவிர புனை என்று சொல்லவில்லை. அதனால நீங்க கவனிச்சு பார்த்தால் தெரியும், உரை எழுதுகிற பொழுது பரிமேலழகர் அந்த உருவகத்தை கொண்டு வந்து எழுதியிருப்பார். உரை எழுதுகிற பொழுது வாசிச்சு பாருங்க, உரை குறிப்பில் உரையை வாசிங்க.
அறாஅழி அந்தணன்தாள் சேர்ந்தார்க்கு அல்லால் அறக்கடல் ஆகிய அந்தணது தாளாகிய புணையைச் சேர்ந்தார்க்கு அல்லாது.
தாளாகிய புனையை என்று அந்த உருவகத்தை இவர் கொண்டு வந்து சேர்ப்பார்.
புனையை என்று அந்த உருவகத்தை இவர் கொண்டு வந்து சேர்ப்பார். அங்க குறளே இல்லை.
அங்க குறளே இல்லை.
அறக்கடல் என்பது இருக்கிறது, தாளாகிய புனை என்பது இல்லை. ஏனென்றால் ஒரு பகுதி உவமித்து விட்டால் மறுபகுதியை உவமிக்க புலவனுக்கு அந்த உரையாசிரியனுக்கு உரிமை உண்டு. அப்படி உருவகித்து விட்டு இது ஏகதேச உருவகம் என்றபடியால் அதற்கு பொருத்தமான உருவகத்தை இங்கே நான் கொண்டு வந்திருக்கிறேன் என்று சொல்கிறார். ஒரு இலக்கணம் படித்து விட்டோம். அப்ப இப்படி பல இடங்களிலே குறளிலே ஏகதேச உருவகம் என்று வரும். அப்ப இனி உங்களுக்கு ஏகதேச உருவகம் என்றால் ஒரு பகுதி உருவகித்து ஒரு பகுதி உருவகிக்காமல் இருக்கிறது என்பது தெரிந்து கொள்வீர்கள். அதற்காக இதை விளங்கப்படுத்தினேன். ஒரு தரம் வாசிச்சுட்டு
அறவாழி அந்தணன்தாள் சேர்ந்தார்க்கு அல்லால் பிறவாழி நீந்தல் அரிது. அறஆழி அந்தணன்தாள் சேர்ந்தார்க்கு அல்லால் அறக்கடல் ஆகிய அந்தணது தாளாகிய புணையைச் சேர்ந்தார்க்கு அல்லாது பிற ஆழி நீந்தல் அரிது. அதனின் பிறவாகிய கடல்களை நீந்தல் அரிது.
ம்
அறம், பொருள், இன்பம் என உடன் எண்ணப்பட்ட மூன்றனுள் அறத்தை முன்னர்ப் பிரித்தமையான் ஏனைப் பொருளும் இன்பமும் பிற எனப்பட்டன.
ம்
பல்வேறு வகைப்பட்ட அறங்கள் எல்லாவற்றையும் தனக்கு வடிவாக உடையான் ஆகலின் அறஆழி அந்தணன் என்றார்.
ம்
அறஆழி என்பதனைத் தருமச் சக்கரமாக்கி அதனை உடைய அந்தணன் என்று உரைப்பாரும் உளர். அப்புணையைச் சேராதார் கரை காணாது அவற்றுள்ளே அழுந்துவர் ஆகலின் நீந்தலரிது என்றார். இஃது ஏகதேச உருவகம்.
பாருங்க, இப்போ ரெண்டாம் தரம் வாசிக்கிற பொழுது என்ன தெளிவாக ஃபுல் ஸ்டாப்பில் எல்லாம் நிற்கிது வாசிப்பு என்றால், முதல் தரம் வாசிக்கிற பொழுது அவர் மட்டுமல்ல, நாங்கள் எல்லாரும் தான், ஒன்றும் நீங்கள் அவரை பார்த்து சிரிக்க வேண்டாம். என் முதல் தரம் வாசிக்கிற பொழுது பொருள் விளங்காமல் வாசிச்சோம். பொருள் விளங்கினோன்னா வாசிப்பு தெளிவாயிட்டது பார்த்தீங்களா? இதுதான் படிப்பு முறை என்பது. நாங்கள் எல்லா பாடத்தையும் படிப்பு முறையோடு படிக்கிறோம், தமிழை மட்டும் அப்படி படிக்கிறதில்லை.